Thug Life திரைப்படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் 2 திரைப்படத்தை பார்த்தவங்களுக்கு வந்து இந்தியன் 3 திரைப்படம் வந்து எப்போ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. எப்போ வெளியாகுன்னு. இந்தியன் 3 திரைப்படம் தாங்க Thug Life திரைப்படம் நினச்சிக்கோங்க. அந்த ரீதியில் வந்து ஒரு மோசமான ஒரு படத்தை வந்து மணிரத்னத்தோட இயக்கத்தில் வந்து Thug Life திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அவ்வளோ ஒரு ஒஸ்டான ஒரு திரைப்படம் தாங்க. ரசிகர் மத்தியிலிருந்து ரொம்பவுமே வந்து ஆக்ரோஷமாக வந்து நிறைய பேர் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா kamal, Simbu இவங்களோட ரசிகராக இருந்தனால வந்து முதல் ஷோ, செகண்ட் ஷோ இது வந்து முதல் நாள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களோட ஃபேன்ஸாக இருந்தனால கொஞ்சம் பொறுமையாக போயிருக்காங்க. இதே இது ஒரு சாதாரண ஃபேன்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்தாங்கன்னா கொந்தளிச்சிருப்பாங்க. அந்த ரீதியில் வந்து படத்தை அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது கதை என்னன்னு கேட்டிங்கன்னா கதைத்தளமே கிடையாதுங்க. ஸ்க்ரீன் பிளே எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு கான்செப்டை மையமாக வச்சு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்பவுமே வந்து பேசி பேசி பேசியே வந்து கொண்டிருக்காங்க. சில பல ஃபைட் சீன் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபைட் சீனை தான் அதிகமாக வச்சா என்ன, ஆக்ஷனாக படத்தை கொண்டு போயிருந்தா இத்தனை பிரம்மாண்ட ரீதியில் உள்ள நடிகர்கள் இருக்கிறாங்க, இதில் கொஞ்சம் ஆக்ஷனாக கொண்டு போயிருந்தால் படம் நல்லா இருந்திருக்குமே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேசுகிறதுலேயே தான் படம் இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட் ஹாஃப் தான் சரி பேசுகிறதுலேயே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் அதை விடையும் இதாக இருக்குது. பொறுமையை வந்து சோதிக்கிற லெவலுக்கு வந்து படத்தை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் எக்கச்சக்கமான கமாண்ட், நெகட்டிவ் கமாண்ட் திரைப்படத்துக்கு வந்து குமிஞ்சிருக்குதுங்க. கமலஹாசன், சிலம்பரசன், trisha Krishnan, Abirami இவங்களுடைய நடிப்பை வந்து இவங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுக்கணுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக அவங்களுடைய கதைத்தளத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் படம் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா படம் ஒர்த்து கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 250 முதல் 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 200 கோடி ரூபாய் ஓடுமானே டவுட்டாக இருக்குது. ஏன்னா கங்குவா திரைப்படத்தை போன்று, அதாவது கமலஹாசன் நடிப்பில் இந்தியன் 2 திரைப்படம் எப்படி ஃப்ளாப் ஆச்சோ அதே போல் இந்தியன் 3 திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்த்த நிலையிலிருந்து Thug Life திரைப்படமும் ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க தற்போதைக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. படத்தில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா AR ரஹ்மானோட இசையமைப்பு இது ஒரு பக்கம், சிலம்பரசனோட நடிப்பு ஒரு பக்கம், கமலஹாசனோட நடிப்பு ஒரு பக்கம். இந்த 3 பேரோட நடிப்பு மட்டும்தான் அந்த திரைப்படத்தில் வந்து பார்க்க முடியுமே தவிர அவங்களுடைய கதைத்தளம், அவங்களோட பேச்சு இதெல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கரெக்டாக வந்து அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி பட்ட கதைக்கு செட் ஆகியே கிடைக்கலங்க. படத்தில் தீன்னு சொல்கிறவங்க பாடப்பட்ட பாட்டும் கண்மை வந்து ஆடியோ லான்ச்சில் பாடப்பட்ட பாட்டு வந்து அந்த படத்தில் கொடுக்கவே இல்லைங்க. நிறைய பேர் வந்து அந்த படம் தான் சரி ஸ்லோவாக போகுது, கொஞ்சம் மொக்கையாக இருக்குது, சரி அந்த பாட்டு எப்போதாங்க வரும் எப்போதாங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்த நிலையில் அந்த பாட்டு படத்தில் வந்து வைக்கவே இல்லையாங்க. கடைசி வரைக்கும் அது ஒரு ஏமாற்றத்திலே தாங்க ரசிகர்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்திருக்காங்க. அந்த பாட்டு வந்து ஆடியோ லான்ச் மூலம் வந்து ட்ரெண்டாக இருந்து அந்த பாட்டை பார்க்குறதுக்குன்னே வந்து நிறைய பேர் வந்து தேட்டரில் வந்து டிக்கெட் எடுத்து போயிருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு ஏமாற்றத்தை தாங்க இந்த திரைப்படம் வந்து கொடுத்துருக்கு. நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லியாகணும். கிட்டத்தட்ட 250 முதல் 300 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து முதல் நாளில் வந்து 50 கோடி வரைக்குமே கூட வந்து வசூல் சாதனை புரியலைங்க. 2 மணி நேரம் 43 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. 2 மணி நேரமும் 43 நிமிடமும் நீங்கள் தூங்குறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து கண்டிப்பாக திரையரங்கில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் இந்த Thug Life திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.